தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் நல்ல செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களை ரொம்ப டெம்ப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சில இடத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை வா போகலாம் போகலான்னு ரொம்ப கம்பல் பண்ணுவாங்க. பட் உங்களோட மனசில் இது வேண்டான்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா வேற யார் சொன்னாலும் நீங்கள் கேட்காதீங்க. உங்களோட இன்ட்யூஷன்ஸே ரொம்ப பெட்டராக இருக்குது. எது பண்ணணும், எங்கே போகணும், எங்கே போவேணான்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதே மாதிரி சிலர் வந்து உங்களோட தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து நீங்கள் செல்ஃப் கண்ட்ரோலாக, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஜென்ஸாக இருக்கீங்க, ட்ரிங்க் ஸ்மோக் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கம்பல் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான சான்ஸ், அதுக்கு நோ சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்ற விஷயத்தில் ஹேபிட், நான் வந்து டயட்டில் இருக்கேன் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னா இல்லை சாப்பிட பரவாயில்ல சாப்பிடுன்னு யாராவது சொல்கிறது. ஸோ உங்களோட செல்ஃப் கண்ட்ரோலை பிரேக் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் வந்ததுன்னா இப்போ நீங்கள் அலர்ட்டாக இந்த மெசேஜ் எடுத்துக்கோங்க. நான் பண்ண மாட்டேன், எனக்கு எது நல்லதோ அது மட்டும்தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சர்க்கிள் உங்களுக்கு போட்டு வச்சுக்கோங்க. அந்த சர்க்கிளை தாண்டி அந்த லைனை தாண்டி நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்கள் டிசிப்ளின்டாக இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஏன்னா போகக்கூடியதெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டாக உங்களுக்கு இல்லை தப்பான பாதையில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதனால போகாதீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.